Good morning friends. இது என்னோடய தோட்டத்தில் நான் வந்து காய்கறி போட்டிருக்கேன். கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீக்கங்காய், சொரக்காய், அப்புறம் நாட்டு பாவக்காய். இது எல்லாமே ஒரு மூணு ஏக்கரில் போட்டிருக்கோம். இப்போ ஃபுல்லாமே நாட்டு கத்திரிக்காயில் வந்து இப்போ ஃபுல்லாமே குருத்து பூச்சி, அதாவது வேரை அதிகமாகவே கடிச்சிருது. செடி எல்லாமே வாடிடுது. இந்த செடியை கொஞ்சம் பாருங்கள், ஃபுல்லாகவே இலை எல்லாமே நாம் என்னமோ தீ பிடிச்சி எரிஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதுக்காக இப்போ குருத்து பூச்சி வந்து அதிகமாகவே உழுகுது. இப்போ அதுக்கு தான் மருந்து அடிச்சிட்ருக்கோம். ஒரு ஒரு செ அது வந்து எப்படி அப்படின்னா, குருத்து பூச்சி வந்து வேரில் படணுமா, வேரில் பட்டு இருந்தால் தான் நல்லா அந்த குருத்து பூச்சின்றது அழியுமா. அதனால் ஒவ்வொரு வேர் வேராக கண்டுபிடிச்சி அடிக்க முடியாதுல்ல. அதனால தான் இப்போ ஃபுல்லாமே தண்ணி விட்டுட்ருக்கோம். தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கும் போதுலேயே இந்த ஸ்ப்ரேயரில் ஃபுல்லாகவே இந்த மருந்து போகிற மருந்து இதில் கலந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாகவே அதை வாட்டி போய்கிட்டே இருக்கும். தண்ணியோட தண்ணியாக சேர்ந்து பாஞ்சிரும். மோட்டரை ஓட்ட தேவையில்லை, சும்மா வச்சுட்டு இந்த மாதிரி மருந்து கலந்து விட்டோம்னா அதை வாட்டி மிக்ஸ் ஆகி ஓடிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு டேங்குக்கு வந்து எனக்கு இந்த பாட்டிலுக்கு மூணு பாட்டில் வந்துச்சு. இந்த மருந்து தான் நல்லா பவராகவே இருக்குது. குருத்து பூச்சி வந்து நல்லாவே சாகுது இந்த இதுக்கு. இப்போ ஃபுல்லாமே கத்திரிக்காய் ஃபுல்லாக பூ பிடிச்சிருச்சு எல்லாமே. இன்னும் ஒரு நாலு நாளில் ஃபுல்லாமே காய் பறக்க ஆரம்பிச்சிடலாம்.